படத்துக்கு அப்புறம் இப்ப படத்துல நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்கான்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அந்த ட்ரோல் பண்றதெல்லாம் நிறுத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இவர் நிறுத்தலையே. இவர் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே காரில் போய் இறங்குறாரு, பட்டாசு வெடிக்குது, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரசிகர்கள்லாம் ஓடி வர்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாரு. அன்னைக்கே அதுக்கு பண்ணிருக்கலாமே. ட்ரோலில் மாட்டுனா அது வேற மாதிரி பேடா நெகட்டிவ், தப்பான நெகட்டிவ்ல போய் விட்டுரும். ஆனால் அதில் ஒரு தவிர்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு என்னென்னா விஜய் சேதுபதி அவரை கைட் பண்ணணும். அதை பண்ணாமே இருக்கிறார். விஜய் சேதுபதி கூட இருந்து சில விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டு வரணும். அந்த வயசு ஒன்றும் தெரியல, உள்ளே உள்ள உள்ள விட்டோடனே என்ன பண்ணுறது தெரியாமல் தான் சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோவாக ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டார். இருக்காங்க. அவர் சொன்ன மீனிங் என்னென்னா, அப்பா மாதிரி இல்லை, அப்பாவுடைய ஸ்டைலில் பண்ண மாட்டேன், எனக்குன்னு ஒரு ஸ்டைல், எனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கிக்கிறவேங்கிறார். அதை சொல்கிற மாடுலேஷன் தப்பாக போச்சு. அதை விட படம் ஓப்பனிங் டே அன்னைக்கே பட்டாசுலாம் போட்டு, அதெல்லாம் என் தேட்டரில் யாருக்கு பட்டாசு போடுவா, யாருக்கு போட சொல்லுவா, யார் கட் அவுட் வைப்பாங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர் படம் பார்த்து இவருக்கு பின்னாடி ரசிகர்லாம் தெரியல. இப்போ இவங்களே தான் வச்சிருக்கிறாங்க. இவங்களே ஆட்கள்கிட்ட காசை கொடுத்து கட் அவுட் வச்சு அவர் வரப்ப பட்டாசை போட்டு அவர் வர்றப்ப அப்படி கூட்டு போகிறது வைக்கிறதெல்லாம் பண்ணுறாரு.
Kaantham Media நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் அஸ்மின். இன்னைக்கு நம்மளோட கெஸ்ட் யாருன்னு பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் ஜுபேர் சார் அவர்கள் தான். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதே போல் விஜய் சேதுபதியோட மகன் சூர்யா சேதுபதியும் படம் பண்ணியிருக்காரு. வந்துச்சு. அவர் படம் வரதை விட அவர் பேசின ப்ரெஸ் மீட்ல பேசினதுலாம் ரொம்பவும் வைரலாக போச்சு. இப்போ படம் வந்ததுக்கு அப்புறம் அதெல்லாம் மாறிச்சா, இன்னும் அப்படியே தான் இருக்கா?
இல்லை, படம் வந்து இந்த ஃபினிக்ஸ் படம் வந்து ஒரு ஸ்டண்ட் மாஸ்டர் அனல் அரசு பண்ணியிருக்கிறாரு. டெக்னீஷியன்லாம் பார்த்தீங்கன்னா வேல்ராஜ், சாம்சிஎஸ், ஒரு பெரிய எடிட்டர் சதீஷ், பெரிய ஒரு டீம்லாம் பண்ணியிருக்காங்க. படம் கதை அப்படின்னு பார்க்குறப்ப ஒரு எம்எல்ஏவை கொன்றார். அதனால் வந்து அவரை கைது பண்ணுறாங்க. பார்த்தா அவர் அண்டர் 18 இருக்கிறார். அதனால் வந்து சிறுவர் சீர்திருத்தத்தில் சேர்றாரு. அங்கே பார்த்தா ஜெயிலுக்குள்ளேயே அவர் சண்டை போடுறாரு அப்படிங்கிற ஒரு கதை. ஒரு ஆக்ஷன் ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து ஒரு படத்தை எப்படி யோசிப்பாரோ அப்படி தான் யோசிச்சிருக்காரு. படம் முழுக்க ஆக்ஷன் பிளாக்காக பண்ணியிருக்காரு. ஆல்ரெடி நமக்கு இந்த படம் பார்க்குறப்ப சுல்லான் பார்க்குற மாதிரி இருந்துச்சு. தனுஷோடைய அந்த சுல்லானுடைய கதையும் இதுவும் ஏறக்குறைய அந்த சிமிலியர் மாதிரி இருக்கும். பட் வெளியில் பண்ண விஷயத்துக்கும் படத்தில் அவர் நிறைய மெனக்கெட்டு நடிச்சிருக்காரு. சண்டை காட்சிகளில் ரிஸ்க் எடுத்து நடிச்சிருக்கிறாரு, மெனக்கு எடுத்திருக்கிறாரு. ஆனால் என்னென்னா அந்த அந்த வயசுக்கு இவ்வளோ வயது மீறிய சண்டை காட்சிகளாக இருக்குது அப்படிங்கிறதான் கொஞ்சம் லாஜிக் இருக்குது. சண்டை காட்சிகளில் நீங்கள் வந்து சண்டை காட்சி லாஜிக் மீறின விஷயம்தான். ரோட்டில் போகிற 10 பேர் அடிக்க முடியாது. ஆனால் அதில் அந்த ஏஜ் இருக்குல்ல, அந்த அந்த ஏஜுக்கு நீங்கள் 10 பேர் அடிக்கிறப்ப அது வந்து முதல் படத்தில் அது கொஞ்சம் மிகைப்படுத்தப்பட்ட விஷயமா இருக்கும். பட் ஆனால் அதை வந்து பெர்ஃபெக்டாக பண்ணியிருக்கிறாரு. மெனக்கெடுத்து ரிஸ்க் எடுத்து உடம்பெல்லாம் கொஞ்சம் ஃபிட்னஸாக உண்டு பண்ணியிருக்கிறாரு. பட்டு அந்த படம் திரைக்கதையும் நல்லா பரபரப்பாக போகும். இந்த படம் என்னென்னா ஒரு ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கு பண்ணப்பட வேண்டிய படம். ஒரு இப்போ கமர்ஷியலாக இருக்கக்கூடிய ரஜினிகாந்துக்கோ ஒரு சூர்யாவுக்கோ அந்த மாதிரி ஒரு கமர்ஷியல் ஹீரோவுக்கு பண்ணப்பட வேண்டிய படம் ஒரு புதுமுக ஹீரோவுக்கு பண்ணியிருக்காங்க. புதுமுக ஹீரோவுக்கு ஒரு ஆக்ஷன் படம் பண்ணியிருக்காரு. அவர் ஒரு ஃபைட் மாஸ்டராக இருக்கிறதுனால இந்த கதையை சூஸ் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். ஆனால் அது வந்து படம் பார்க்குறப்ப கொஞ்சம் பரபரப்பாக தான் போகுது. ஆனால் சில இடங்கள்ல அதுவே அந்த ஃபைட்டுங்கிற ஒரு விஷயமே அது கொஞ்சம் மிகைப்படுத்தி எல்லை மீறி போகிறதுனால கொஞ்சம் போராக இருக்குது.
புதுமுகத்துக்கு இந்த மாதிரி ஆக்ஷன்லாம் அதிகமா கொடுத்து சண்டை காட்சிகள் அதிகமா கொடுத்ததுக்கான காரணம் என்னவா சார்?
அவரே ஒரு ஃபைட் மாஸ்டர், தன்னுடைய தெரிஞ்ச களம் அதுதான், சண்டை காட்சி தான் அவருடைய களம். அப்படிங்கிறதுனால அவர் தான் ஏற்கனவே ஜாகுவார் தங்கம் வந்து அவருடைய பையனை வச்சு ஒரு படம் பண்ணார். அவர் அதுவும் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அதே மாதிரி தான் இருக்கும். அப்போ இந்த ஃபைட் மாஸ்டர் படம் பண்ணுறப்ப என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களுக்கு சார்ந்த களத்தை தான் எடுப்பாங்க. அது எல்லாருமே பண்ணக்கூடிய விஷயம் தான். அதனால எடுத்திருக்கிறாரு. ஆனால் அதுவே வந்து கொஞ்சம் அது நிறையா ஓவர் டோஸாக போனது மாதிரி போனதுனால அந்த சண்டை காட்சியில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அவ்வளோ.
அந்த படத்தை பார்த்த ரிவ்யூல கூட பார்த்துருப்பீங்க, அடுத்த மக்கள் செல்வன் இவர் தான், அடுத்த 10 தனுஷ் 10 சிம்புவெல்லாம் சேர்த்து நடிச்சிருக்காருன்னு சொல்றாங்க. அது எப்படி பார்க்குறீங்க?
பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் நல்லா தான் பண்ணியிருக்காரு. அதெல்லாம் வந்து தப்பாக சொல்ல முடியாது. பெர்ஃபார்மன்ஸ் வைஸ் பண்ணியிருக்காரு. இனி வரக்கூடிய காலங்களில் வெளியில் பெர்ஃபார்ம் பண்ணுறதை விட்டுட்டு படத்தில் மட்டும் பெர்ஃபார்ம் பண்ணார்னா அவருக்கு ஒரு நல்ல கதையை தேர்ந்தெடுத்து, அவருக்கு உண்டான கதையை தேர்ந்தெடுத்து, அவருக்கு அவருடைய பாடி லாங்குவேஜுக்கு என்ன கதை வருமோ அந்த கதையை தேர்ந்தெடுத்து சரியாக பண்ணார்னா போதும். கிராமத்தை சார்ந்த ஒரு பையன், ஒரு மிடில் கிளாஸ் பையன், அந்த மாதிரியான அவருக்கு யதார்த்த சினிமாவை நோக்கி நல்ல கதைகளை தேர்ந்தெடுத்து நடிச்சுட்டு இந்த தேட்டரில் பபுள் கம் பண்ணுறது, பட்டாசு வெடிக்கிறது, செல்ஃபி எடுக்கிற இந்த ப்ரொமோஷன்லாம் விட்டுட்டார்னா அவர் வந்து நல்ல கதைகள் தேர்ந்தெடுத்தார்னா ஓடும். ஏன்னா சினிமாவை பொறுத்த வரைக்கும் யார் எந்த நேரத்தில் ஹீரோ ஆகலாம்னு சொல்ல முடியாது. தனுஷ் வந்தப்போ அப்படி தான் சொன்னாங்க, விஜய் வந்தப்போ அதே கமெண்ட் தான் வந்துச்சு. ஆனால் அவங்க வர்றப்பெல்லாம் இவ்வளோ இதாகலை, ட்ரோல் ஆகலை. இவர் ட்ரோலில் மாட்டிக்கிட்டார். ட்ரோலில் மாட்டுனா அது வேறு மாதிரி பேடாக நெகட்டிவ், தப்பான நெகட்டிவ்ல போய் விட்டுரும். ஆனால் அதில் ஒரு தவிர்க்கணும், இந்த மாதிரியான விஷயங்களை தவிர்த்துட்டு என்னென்னா விஜய் சேதுபதி அவரை கைட் பண்ணணும். அதை பண்ணாமே இருக்கிறார். விஜய் சேதுபதி கூட இருந்து சில விஷயங்களை சொல்லிக் கொடுத்து கொண்டு வரணும். அந்த வயசு ஒன்றும் தெரியல, உள்ளே உள்ள உள்ள விட்டவுடனே என்ன பண்ணுறது தெரியாமல் தான் சக்ஸஸ்ஃபுல்லான ஹீரோவாக ஆயிட்டோம் அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிட்டார். அதை வந்து விஜய் சேதுபதி தான் அதை ப்ராப்பரான ஒரு மேனேஜர் போட்டு, ப்ராப்பரான ஒரு பிஆர்ஓ போட்டு இந்த பையனை கைட் பண்ணாங்கன்னா நல்ல கதை அம்சம் உள்ள படங்களை தேர்ந்தெடுத்து நடித்தாருன்னா போகும். ஏன்னா பிரதீப் ரங்கநாதன்லாம் நடிக்கிறப்ப இவர் நடிக்கக்கூடாதா? பிரதீப் ரங்கநாதன் நல்ல கதையை அவருக்கு தேவையான கதையை அவர் சூஸ் பண்ணிக்கிட்டார். அதனால அந்த படம் ஓடிச்சு. லவ் டுடே படத்தை யாருனாலும் நடிச்சாலும் ஓடி இருக்கும். டிராகன் படத்தை யாருனாலும் நடிச்சா போயிருக்கும். அடுத்த 2-3 படங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு. அதில் தான் பிரதீப் ரங்கநாதனுடைய கதை தெரியும். அந்த மாதிரி இவருக்கு என்ன வருமோ அதுக்குண்டான கதைகள் தேர்ந்தெடுத்து நடிச்சாருன்னா நடிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த ப்ரொமோஷன்லாம் இதனால் எந்த பிரயோஜனமும் இல்லை, இதனால் ட்ரோல் தான் ஆகும் அப்படிங்கிறத முதல்ல அவருக்கு புரிய வைக்கணும். அந்த புரிய வைக்கிற வேலையை விஜய் சேதுபதி தான் செய்யணும்.
இதுக்கெல்லாம் சேர்த்து அவர் மகன் பண்ண தப்புக்கெல்லாம் அவர் அப்பாவே மன்னிப்பு கேட்டாரு. ஆனா மகன் இன்ன வரைக்குமே அதுக்கு எந்த ஒரு ரெஸ்பான்ஸும் பண்ணாம இருக்காரு. அதை விஜய் சேதுபதி ஏன் சொல்லல?
ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இருக்கிறத விட படம் ஓப்பனிங் டே அன்னைக்கே பட்டாசுலாம் போட்டு அதெல்லாம் என் தேட்டரில் யாருக்கு பட்டாசு போடுவா, யாருக்கு போட சொல்லுவா, யார் கட் அவுட் வைப்பாங்கிறதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். இப்போ இவர் படம் பார்த்து இவருக்கு பின்னாடி ரசிகர்லாம் தெரியல. இப்போ இவங்களே தான் வச்சிருக்கிறாங்க. இவங்களே ஆட்கள்கிட்ட காசை கொடுத்து கட் அவுட் வச்சு அவர் வரப்ப பட்டாசை போட்டு அவர் வர்றப்ப அப்படி கூட்டு போகிறது வைக்கிறதெல்லாம் பண்ணுறாரு. இதனால் படத்துக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது, எந்த ப்ரொமோஷனும் படத்துக்கு ஆகாது. ஆனால் இவர்கிட்ட சொல்லியிருக்காங்க அந்த மாதிரி நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு. அதெல்லாம் தவிர்க்கலாம். அதெல்லாம் பழைய ஓல்டு ஸ்டைல். இன்றைக்கெல்லாம் படம் நல்லா இருந்தால் தான் ஓடும். அதை நோக்கி போகிறத விட்டுட்டு இது மாதிரியான விஷயங்களை தவிர்க்கிறது நல்லது. இது விஜய் சேதுபதி தெரிஞ்சு செய்கிறாரா, இல்லை விஜய் சேதுபதி நாலேஜ் இல்லாமல் பண்ணுறாங்களாங்கிறது நமக்கு தெரியல.
படத்துக்கு அப்புறம் இப்ப படத்துல நடிச்சிருக்காரு, நல்லா பண்ணியிருக்காருன்னு சொல்றாங்க. இதுக்கப்புறம் அந்த ட்ரோல் பண்றதெல்லாம் நிறுத்திடுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க.
இவர் நிறுத்தலையே. இவர் படம் ரிலீஸ் ஆகிற அன்னைக்கே காரில் போய் இறங்குறாரு, பட்டாசு வெடிக்குது, ஃப்ரெண்ட்ஸ்லாம் ரசிகர்லாம் ஓடி வர்றாங்க, செல்ஃபி எடுக்கிறாரு. அன்னைக்கே அதுக்கு பண்ணிருக்கலாமே. தேட்டர் விசிட்டுங்கிறது எல்லாரும் போகிறாங்க, எல்லா நடிகர்களும் தேட்டர் விசிட் போகிறாங்க, சைலண்டாக போய் சைலண்டாக வந்துடுவாங்க. இவருக்கு அந்த பரபரப்பு தேவையில்லையே. அதை கொஞ்சம் இவர் கண்ட்ரோல் பண்ணிட்டாருன்னா, கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இவருக்கு வரக்கூடிய கதைகளுக்கு தேர்ந்தெடுத்தாருன்னா பண்ணலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் டிரான்ஸ்மிஷன் வீடியோலாம் போட்டிருந்தாங்க, உடம்பு நிறையா வெயிட் லாஸ் பண்ணியிருக்காரு, எக்ஸசைஸ் பண்ணியிருக்காரு, மெனக்கெடுத்து உழைக்கிறார். பட் அதுக்கு அதை தாண்டி இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும்.
ஸ்டார்டிங்ல சொன்ன மாதிரி அப்பா வேற நான் வேறன்னு சொல்லியிருந்தாரு. ஆனா அப்படி சொன்னது மட்டும்தான் வேறையா இருக்கு, மத்தபடி எல்லாத்துலயும் அப்பாவா தான் இருக்காரு. அதை எப்படி பாக்க?
இல்லை அப்பா வேற நான் வேறன்னா அப்பாவுடைய விசிட்டிங் கார்டு இல்லாமல் வந்துட்டேன் அப்படிங்கிறாரு. அதுவே தப்பு. அதுவே முதல்ல அவர் மனசில் யாரோ ஆழமாக இறக்கி விட்டுருக்காங்க. அவர் சொன்ன மீனிங் என்னென்னா, அப்பா மாதிரி இல்லை, அப்பாவுடைய ஸ்டைலில் பண்ண மாட்டேன், எனக்குன்னு ஒரு ஸ்டைல், எனக்குன்னு ஒரு பாதையை உருவாக்கிக்கிறவேங்கிறாரு. அதை சொல்கிற மாடுலேஷன் தப்பாக போச்சு. அப்பா வேற நான் வேற அப்படிங்கிற மாதிரி தப்பாக போச்சு.
இல்ல சார், இன்ட்ரோடக்ஷன்ல கூட அந்த பேர்ல
படம் பூஜை அன்னைக்கே பேசியிருந்தார், அப்பா வேற நான் வேற அப்படின்னாரு. ஆனால் அது என்னன்னா, விஜய் சேதுபதி மாதிரி நான் இருக்க மாட்டேன், எனக்கான ஒரு இண்டிவிஜுவலான அடையாளத்தை உருவாக்கிக்கிறவாங்கிறது தான் மீனிங் அவர் சொன்னது. ஆனால் சொன்ன மாடுலேஷன் தப்பாக போச்சு. சொன்ன மாடுலேஷன் தப்பாக போனது. அதுக்கு பிறகு தொடர்ந்து அவர் பண்ண ப்ரொமோஷனில் பேசின விஷயங்கள்லாம் தப்பாக போயிடுச்சு. அன்றைக்கி விஜய்க்கு வந்து அவங்க அப்பா இருந்தார், எல்லாத்தையும் கைட் பண்ணி கரெக்டாக ப்ரெஸ்ஸை அவர் தான் கண்ட்ரோல் வச்சுருந்தார். விஜயகாந்துக்கு ராவுத்தர் இருந்தார், அவர் தான் கரெக்ட் கண்ட்ரோல் பண்ணி கூட்டு போனார். அதுக்கு இவர் இந்த புதுசாக வர்றப்ப அதுக்கு பின்னாடி ஒருத்தர் இருக்கும், இவங்க இருந்து அதை கைட் பண்ணணும், இதுதான் பேசணும் இதுதான் பேசக்கூடாது அப்படிங்கிற விஷயத்துல அவங்க கைட் பண்ணி கூட்டு போகணும். அதை ஏன் அங்கே விஜய் சேதுபதி மிஸ் பண்ணுறாருன்னு தெரியல.
இதனாலேயே விஜய் சாரோடையும் இவரை சேர்த்து வச்சு ட்ரோல் பண்றாங்க. விஜயும் இப்படிதான் வந்தாரு, அடுத்த விஜயா இவர் மாறிடுவாரோ அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கு.
இல்லை, விஜய் வந்த காலகட்டங்களில் சோசியல் மீடியா கிடையாது. இல்லை அன்னைக்கு விஜய் முடிச்சு விட்டுருப்பாங்க. அன்னைக்கு சோசியல் மீடியா இல்லாத காலகட்டங்களில் வாரத்துக்கு 2 வீக்லி மேகசைன் வரும், அதில் தான் எழுதுவாங்க. அதுலேயுமே ரொம்ப கடுமையாக எழுதுனாங்க. அதுக்கு பிறகு கமர்ஷியல் படம், அப்புறம் விஜயகாந்த் வந்து உள்ளே கொண்டு வந்தார், அது எல்லாருக்கும் தெரியும். அன்னைக்கு சோசியல் மீடியா கிடையாது, இன்றைக்கி சோசியல் மீடியா இருக்குது. இன்ச்சு பை இன்ச்சு எடுத்து போட்டு நாரடிச்சிருவானுங்க. அதனால் இப்போ வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டிய விஷயம். வெளியிலேயே படம் தான் பேசணும், தான் பேசக்கூடாது. தன்னுடைய படைப்புகள் பேசினா தான் நீண்ட நாளைக்கு நிலைக்க முடியும். அது சினிமாவாக இருக்கட்டும், எழுத்தாக இருக்கட்டும், இலக்கியமாக இருக்கட்டும், தன்னுடைய படைப்புகள் பேசினா தான் அவங்க நீண்ட நாளைக்கு நிலைக்க முடியும். தான் பேசிக்கிட்டே இருந்தால் ரொம்ப நாளைக்கு நிலைக்க முடியாது. அது அவருக்கு முதல்ல புரிய வைக்கணும்.
இப்போ அப்பாவோட இன்ஃப்ளூயன்ஸ்னால வந்திருந்தாலும் படத்துக்கு வந்து பட்டாசு அடிக்கிறது, ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்சர் மாதிரி காட்டிக்கிறது ஒரு பக்கமா இருந்தாலும், இவங்கெல்லாம் இப்படி பண்ணும்போது சாதாரண மக்கள் எப்படி சார் அதுல வருவாங்க? இப்போ ஒரு ஆசையோட இருக்கிறவங்க இப்படி ஈஸியா இவங்க பண்ணிட்டு போகும்போது சாதாரண மக்கள் என்ன சார்?
இல்லை, அது வந்துடலாம், தக்க வச்சுக்கிறாங்கன்னு பார்க்கணும். இப்போ சிவகார்த்திகேயன் வந்திருக்காரு, சிவகார்த்திகேயனுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, கவினுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது, மணிகண்டனுக்கு எந்த பேக்ரவுண்டும் கிடையாது. அவங்களாம் தத்தி குத்தி சினிமாவில் அசிஸ்டன்ட் வந்து பல வேலைகள் பார்த்து, சேனல் வேலை பார்த்து இன்றைக்கி ஒரு இடத்துக்கு வந்திருக்கிறாங்க, ஸ்ட்ராங்காக நிற்கிறாங்க. அது வந்து யார் எத்தனை வாரிசுகள் வந்து ஈஸியாக வந்துட்டு யாரும் சக்ஸஸ் வாரிசுகள்னு சொல்லி உள்ளே வந்து யாருமே பெருசாக வந்து நீங்கள் சக்ஸஸ் பண்ண முடியலையே. அப்போ அவங்களுடைய அந்த கஷ்ட நஷ்டங்கள் தெரியல, அவங்க அதை எப்படி தக்க வச்சுக்கிறதுன்னு தெரியல, கதையை எப்படி தேர்ந்தெடுத்துக்கிறதுன்னு தெரியல. கீழே இருந்து சினிமா அடிபட்டு மேலே வரக்கூடிய ஆட்கள் அதை அந்த இடத்த கரெக்டாக பிடிச்சிக்கிறாங்கல்ல. இப்போ வாரிசுங்கிறது முதல் படத்துக்கு வேணால் ஒர்க் அவுட் ஆகும், அடுத்தடுத்த படங்களுக்கு அவர் சூஸ் பண்ணக்கூடிய கதைகளை வச்சு தான் இருக்கு.
இது விஜய் சேதுபதி அவர்களுக்கும் தெரியும்ல இப்படி. ஏன்னா அவரும் தனியா தான் வந்திருப்பாரு. இப்போ இவர் வந்து சப்போர்ட் இல்லாம தனியா போயிருந்தாலாச்சும் அவர் ஓரளவுக்கு தனியா வந்திருக்காருப்பா எல்லாத்துலயும் அப்படின்ற மாதிரி மேல போயிருக்கலாம். எல்லாத்துலயும் இவர் வந்து சேர்ந்ததுனால அது ஒரு பாதிக்கும் அப்படின்றத அவர் யோசிச்சிருக்க மாட்டாரா?
யோசிக்கலையே, யோசிச்சிருந்தா தான் கைட் பண்ணியிருப்பாரே, யோசிச்சிருந்தா தான் இந்த மாதிரியெல்லாம் வரும். முதல் பூஜை போட்ட அன்னைக்கு அப்பா வேற நான் வேறேன்னு சொன்னப்போ அவர் டேக்கர் பண்ணியிருக்கணும், தன் கஸ்டடியில் கொண்டு வந்திருக்கணும். நீ பேசாத, நான் சொல்கிறது மட்டும் செய்யின்னு. அவரை மீறி போயிட்டாரோங்கிறது தான் இப்போ நமக்கு சந்தேகமாக இருக்குது. அப்பா பேச்சை கேட்கலையா அவர், நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் சும்மா இருங்கன்னு அப்பா மீறி அவர் செய்கிறாராங்கிறது தான் சந்தேகமாக இருக்குது.
அப்போ இதுக்கப்புறம் படம் பண்ண வாய்ப்பு இருக்கா இல்லையா சார் அவர்?
கண்டிப்பாக கிடைக்கும், கண்டிப்பாக பட வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்தது எப்படி பயன்படுத்திக்கிறாங்கிறது அடுத்தடுத்த படங்களாக தெரியும்.
சார், சினிமாவை பத்தியும் இப்போ வந்த படங்களை பத்தியும் நிறைய அப்டேட் தந்ததுக்கு நன்றி சார்.